எலெக்ஷன் சொன்னீங்கல்ல, முதல் கையெழுத்து கல்லுக்கு தடையை
அண்ணா இல்லை அண்ணே, இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை தமிழகத்தில் நிச்சயமாக கல்லை இறப்பதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்பதிலே தெல்ல தெளிவாக இருக்கின்றோம். காரணம், நிறைய நம்ம பேசியிருக்கோம். எந்த அளவுக்கு ஒரு இயற்கை உணர்வு, பல நோய்களுக்கு பனைமரம் தென்னை மரத்தில் வரக்கூடிய பால், இதை நம்ம பால்னு தான் சொல்லணும். அதிலிருந்து வரக்கூடிய எல்லா பொருட்கள், நீராவாக இருக்கட்டும், தெளுவாக இருக்கட்டும், கல்லாக இருக்கட்டும், எல்லாமே உணவுப் பொருட்களாக பார்க்கணும். கல்லை பொறுத்தவரை 3.8% ஆல்கஹால் இருக்குது. ஒரு சாதாரண பியர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 12% குறைவு ஆல்கஹால் இல்லை. ஒரு ஹார்ட் ட்ரிங்க் எடுத்துக்கிட்டிங்கன்னா 40% ஆல்கஹால் இருக்குது. அதெல்லாம் இன்றைக்கி விற்கிறோம், மக்கள் குடிக்கிறாங்க, ரசாயனத்தை குடிக்கிறாங்க. அதனால் கல்லை பொறுத்தவரை மார்க்கெட்டு கொண்டு வரணும், விவசாய பெருமக்களுக்கு அதன் மூலமாக வருமானம் கிடைக்கணும். அதே ரீதியில் எல்லா விதமான மனிதர்களுக்கும் தென்னை மரம் பனைமரத்திலிருந்து வரக்கூடிய பொருட்கள், அதனுடைய பால், அதனுடைய மகத்துவம் அவங்களுக்கு போய் சேரணும். அதனால்தான் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை தெளிவாக இருக்கின்றோம். 2026 மக்கள் எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும் பொழுது கள் இறக்குவதற்கான அனுமதியை நிச்சயமாக நாங்கள் கொடுக்கத்தான் போகிறோம். அண்ணன் DTVDinakaran அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் இருந்தாங்க. இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் ஐயா ரவி அவர்கள் இங்கே வந்தாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் விழுப்புரத்துக்கு போயிருந்தாங்க. நிறைய கட்சிகள் இன்னைக்கு ஒரு நிலைப்பாட்டுக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை இது கொள்கை நிலைப்பாட்டோடு 2026 இதற்கான அனுமதியை நிச்சயமாக நாங்கள் கொடுக்கத்தான் போகிறோம். ஆனால் மக்களுடைய ஆதரவு, விவசாய பெருமக்களுடைய ஆதரவு, தென்னை மரம் பனைமரம், தென் தமிழ்நாடு வட தமிழ்நாடு எல்லா விவசாய பெருமக்களும் எங்களோடு நிற்க வேண்டும் என்று நான் அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். நன்றி அண்ணா. நீங்கள் சேஃபாக போயிருங்க, நான் மிச்சத்தை சென்னையில் பேசிக்கிறேன்.
வரும்போது டிடிவி தினகரனுக்கு தாமரை மாலை போட்டு வர வச்சீங்க. வர எலெக்ஷன்ல இணைந்தே செயல்படுவீங்களா?
அண்ணா நம்மளோட தான் இருக்கிறாங்க. அண்ணன்லாம் நம்மளாம் ஒன்றா தான் இருக்கிறோங்கண்ணா. எல்லா தலைவர்களும் ஒன்றா இருக்கிறோம். இந்த மாநாட்டுக்காக தேனியிலேருந்து அண்ணா வந்திருக்கிறாங்க, சென்னையிலிருந்து ரவி பச்சமுத்து அண்ணா வந்திருக்கிறாங்க. ஸோ தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை இப்போ இருக்கக்கூடிய அரசியலை மாற்றி மக்களுக்கு வித்தியாசமான அரசியல், நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல், குவாலிட்டியான கவர்னன்ஸ் அதை கொடுப்பதான் நம்முடைய நோக்கங்கண்ணா. நன்றி அண்ணா. பிரஸ் அப்படியே ஃபர்ஸ்ட் போயிரு, நீங்கள் சேஃபாக போங்கண்ணே, நீங்கள் சேஃபாக போங்க முதல்ல. எல்லாம் நீங்கள் நான் இல்லை, நீங்கள்.